Hi guys, welcome to D D nature. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சி இருக்கிற டிப்ஸை பற்றி தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்காது. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோ தான். ஸோ என்ன அப்படின்றத ஷேர் பண்ணுறவங்களுக்கு, இப்போ நமக்கு வந்து பொதுவாக வந்து நிறைய பேருக்கு வந்து உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம வந்து நேச்சுரலாக வீட்லேயே வந்து ரெமெடி எடுத்துக்கும் பொழுது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்த எடுப்புக்கெல்லாம் நம்ம வந்து மெடிசன் வாங்குறதோ இல்லை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ அதெல்லாம் வந்து தேவையே இருக்காது. ஸோ அதை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து முருங்கை மரத்தை வந்து நான் காமிக்கிறேன் இல்லையா, என்ன நீங்கள் மருத்துவ குணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே ஒரு மரத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இந்த மரத்தில் வந்து பா அந்த பாதாம் பிசினியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி முருங்கை பிசினி இதில் வந்து வரும். ஸோ அந்த மரங்கள் வைத்து இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அந்த பிசினியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த பிசினியை தான் வந்து நான் இப்போ எடுக்க போகிறேன். அந்த பிசினியில் இருக்கிற அவ்வளோ மருத்துவ குணங்களும் நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அந்த பிசினியில் என்னெல்லாம் நம்மளுக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது முருங்கை பிசினியில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கீரையிலையும் இருக்குது, பிசினிலையும் இருக்குது, பூவிலையும் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்றதை ஷேர் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு வந்து அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் நான் வந்து சொல்கிறேன். கால்சியம் சத்தும் வந்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, விட்டமின் ஏ சி உள்ளது. இதன் பயன்கள் ஆஸ்துமா சரியாகும் கூடிய தன்மைகள் அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ உடல் எடையை வந்து நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆண்மை குறையும் வந்து சரியாகும், சிறுநீர் நன்றாக வெளியேறும். அதாவது வந்து சிறுநீர் வந்து நிறைய பேருக்கு வந்து போகாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சிறுநீர் வந்து நன்றாகவே வெளியேறும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லை, பெரும்பாலும் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து மூட்டு வலி வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அந்த மூட்டு வலிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னின்னு சொல்லலாம் இந்த முருங்கை பிஸ்னி. ஸோ இந்த மரத்தில் இருக்கிறதெல்லாம் நான் வந்து எடுக்கிறத காமிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி இருக்கும். சிலது வந்து அந்த மரச்சக்கையோடையும் வரும். ஸோ அதனால் எதுவுமே வந்து யோசிக்க வேண்டியதில்லை. அந்த மரச்சக்கையோடு இருந்தாலும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது மரம் இருக்கிறவங்களுக்கு ஓகே, மரம் இல்லாதவங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அவங்க வந்து நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா ஐம்பது கிராம் நூறு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. இது கிலோ வந்து அறுநூறுபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஸோ நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எங்கள் வீட்டு முருங்கை மரத்துல இருந்தே நான் வந்து இந்த முருங்கை பிசினியை வந்து எடுக்கிறேன். ஸோ நீங்கள் வேணுன்றவங்க முருங்கை மரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிட்டாலும் சரி, அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப வந்து நல்லது உடம்புக்கு. இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு இப்போ வந்து சொல்கிறேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அது எப்படி பொடி பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், லைட்டாக நெய் ஊற்றிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக ஒரு ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். அதை நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு நைட்டில் வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து குடிக்கணும். ஸோ அப்படி குடிச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் வந்து தீரும். அதுக்குன்னு ஒரே நாளில் குடிச்சிட்டு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து ரெகுலராக வந்து வீக்கில் ஒன்ஸாக அதை எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, அந்த பொடியை வந்து லைட்டாக நெய்யில் வறுத்துட்டு சூடான சாதத்தில் போட்டுக்கிறோம், பிசைஞ்சு நம்ம சாப்பிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சூடான சாதத்துலேயும் கூட நம்ம போட்டு வந்து சாப்பிடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு சாப்பிடுங்க. நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். நம்ம மூட்டு வலிகள்லாம் வந்து இப்போ ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து சரியாகிடும். நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை எடுத்துக்கோங்க. இது வந்து சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணணும், அந்த பயன் வந்து நீங்களும் பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதேனும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் வந்து முருங்கை மரம் ஒரு மரமாவது வச்சுருக்கீங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மரம் கண்டிப்பாக இருக்கும். முருங்கைக்காய்க்காகவே வச்சுருக்காங்க, இல்லை முருங்கைக்கீரைக்காகவும் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பா அந்த பிஸ்னி இருக்கு இல்லையா, அந்த முருங்கை பிஸ்னியை வந்து நீங்கள் எவ்வளோ பேர் வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது இந்த பிஸ்னியெல்லாம் வந்து என்ன பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோவே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி எத்தனை பேர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இனிமே வந்து யூஸ் பண்ணாதவங்க இந்த பிஸ்னியை வந்து பயன்படுத்திக்கோங்க, ரொம்பவே நல்லது, நமக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக ஆஸ்துமாவுக்கெல்லாம் நல்லது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைல் கூட கூட நோட்டிஃபிகேஷன் வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.